Size தாங்க இத்தினூண்டு. ஆனா இந்த சிட்டுக்குருவியோட கௌரவம் உங்களுக்கு தெரியுமா? எப்படி ஆண் சிட்டு பெண் சிட்டை கரெக்ட் பண்ணணும்னு தெரியுமா? பார்க்கலாம் வாங்க. சிட்டுக்குருவி காட்டுல எல்லாம் வாழாதுங்க, மனுஷங்க இருக்கிற இடத்துல தான் கூடு கட்டி வாழும். நம்மள பல பேர் வந்து வைஃபை மதிக்கவே மாட்டோம். ஆனா இந்த சிட்டுக்குருவி எப்படின்னா ஆண் சிட்டு தான் ஃபர்ஸ்ட் கூடு கட்ட ஆரம்பிக்கும். கூடு கட்டுறனால எல்லாம் பெண் சிட்டு கூடவே ஓடி வந்துடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆண் சிட்டு கூடு கட்ட கட்ட பெண் சிட்டை வந்து கூட்டிட்டு வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது தடவை காமிக்கும். அப்புறம் அந்த பெண் சிட்டுக்கு ஓகே ஆனா மட்டும்தான் அந்த பெண் சிட்டு வந்து அந்த கூட்டுக்கு வரும். அப்பவும் உடனே சும்மாலாம் ஓசியில வந்துடாதுங்க. அதோட பங்குக்கு குச்சி பஞ்சு துணின்னு கொண்டு வந்து கௌரவமா தான் அந்த வீட்டுல வந்து தங்கும். இப்படிதான் ஆண் சிட்டு வந்து பாசமா வந்து பெண் சிட்டை கரெக்ட் பண்ணும். இடம் செட் ஆயிருச்சு அப்படின்னா அதோட கூட்டத்தையே சவுண்டு மூலமா இண்டிகேட் பண்ணி வர வைக்கும். சேஃப்டியான பிளேஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முந்நூறுக்கு மேல பூச்சிகள் எல்லாம் சாப்பிடும். கார்டனோட ஃப்ரெண்டு இது. வீட்டுல வந்து கார்டன் வச்சிருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் இது வந்து அடிக்கடி வந்து கார்டனுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மருந்தெல்லாம் யூஸ் பண்ணாதனால வந்து பூச்சியெல்லாம் பிடிக்கிறதுக்கு இது வரும். அதனால நமக்கு வந்து மருந்து செலவு வந்து கொஞ்சம் கம்மியாகும் இந்த குருவி வர ஆரம்பிச்சிருச்சுனாலே. அப்புறம் இதோட மெமரி பவர் எப்படின்னா முன்னாடி நாளே ஃபுட் எங்க இருக்குன்னு பார்த்து வச்சிரும். அப்புறம் அடுத்த நாள் கரெக்டா அங்கேயே போய் எடுத்துட்டு வந்துரும்.